வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. செங்கத்தில் அனைத்து கட்சி சார்பில் தேமுதிக கட்சியின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 11ஆம் நாள் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மறைந்த தேமுதிக தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 11ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு தேமுதிக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் VM Nehru அவர்கள் தலைமை தாங்கினார். இதில் JCB M Shankar முன்னிலை வகித்தனர். கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆ சிவா, மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே வெங்கடகிருஷ்ணன், நகர கழக செயலாளர் சங்கம் ஜி ராமமூர்த்தி நிகழ்ச்சி ஏற்பாட்டில் இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கம் சட்டமன்ற தொகுதி MLA திரு மு.பெ. கிரி மகரிஷி மனோகரன், ஒன்றிய குழு தலைவர் ஜி குமார் மற்றும் அனைத்து கட்சி தலைவர்கள், ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் அனைத்து கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக அனைத்து கட்சி சார்பில் போலூர் கூட்டு சாலையில் இருந்து செங்கம் புதிய பேருந்து நிலையம் வரை 100க்கும் மேற்பட்டோர் மௌன ஊர்வலமாக சென்று அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திரு உருவ படத்திற்கு மலர் தூவி நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த 11ஆம் நாள் நினைவேந்தல் அனுசரிப்பு நிகழ்ச்சியில் அனைத்து கட்சிகளை சேர்ந்த மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பெண்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்டோருக்கு கேப்டன் அவர்களின் வழியில் அன்னதானம் வழங்கப்பட்டது.